உறவுகள் எல்லோருக்குமே மகிழ்ச்சியான மாலை நேர வணக்கங்கள். இந்த காணொலியில என்ன விடயங்களை பார்க்க இருக்கிறோம்னு சொல்லி கேட்டால், முதலாவதாக இன்றைக்கு 10 வருடங்களுக்கு பின்னர் வந்து ஒரு தமிழ் பெண் கொலை செய்யப்பட்டதற்காக வந்து இன்றைக்கு கொழும்பு உயர் நீதிமன்றத்தால மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக இந்த காணொலியில பார்க்க இருக்கின்றோம். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்றைக்கு முன்தினம் வந்து சுட்டு கொலை செய்யப்பட்ட Dan priyasad என்பவருடைய கொலை வழக்குல வந்து நிறைய விடயங்கள் வந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அந்த கொலை வழக்குல வந்து ஒரு தந்தையின் மகனும் சம்பந்தப்பட்டிருக்கிறான்னு சொல்லி, அதை விட வந்து ஒரு பாதாள உலக குழு தலைவர் சம்பந்தப்பட்டிருக்கிறான்னு சொல்லி நிறைய விடயங்கள் வெளிவந்திருக்கின்றது. அந்த கொலை எதற்காக இடம்பெற்றது தொடர்பான விடயங்கள் வந்து தகவல் வந்து கிடைச்சிருக்கின்றது. எல்லாவற்றையுமே தொகுத்து இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். காணொலிக்கு போறதுக்கு முதல் நீங்கள் இப்ப வரைக்கும் எங்களை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னு சொன்னாலும், அல்லது இப்பதான் முதல் முதலா வாரீங்கன்னு சொன்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்பதான் நான் போற வீடியோக்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு தொடர்ச்சியா பார்க்க முடியும்னு சொல்லி கொண்டு காணொலிக்கு போவோம். இந்த செய்தி நிச்சயமாக எல்லோருக்குமே ஞாபகம் இருக்கும். கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு முன்னாக 2015ஆம் ஆண்டுல வந்து ஒரு பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டு வந்து அவரை வந்து அவருடைய உடலை வந்து சூட்கேஸ்ல மறைத்து வந்து வீசிய ஒரு செய்தி வந்து எங்களுக்கு நிச்சயமாக ஞாபகம் இருக்கும். அந்த வழக்குல தான் வந்து அந்த குற்றவாளிக்கு இன்றைக்கு வந்து மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. கொழும்புல வந்து செட்டி தெருவில் இருக்கக்கூடிய ஒரு விடுதியில இருக்கக்கூடிய இந்த தர்மராஜா கார்த்திகா என்ற ஒரு பெண்ணை தான் வந்து குறித்த நபர் வந்து கொலை செய்கின்றார். அவர் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா பெட்ரிக் கிருஷ்ணராஜான்னு சொல்லி சொல்லப்படுகின்றவர். இவர் வந்து கொலை செய்து விட்டு அந்த பெண்ணை வந்து இந்த பெஸ்டியன் வீதியில இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்துல கொண்டு போய் வந்து வீசியதன் அடிப்படையில, அந்த குற்றத்தின் அடிப்படையில வந்து இவர் சந்தேக நபராக வந்து கைது செய்யப்படுகின்றார். கிட்டத்தட்ட 10 வருடங்களாக அந்த வழக்கு வந்து விசாரணை போனதன் அடிப்படையில அவருக்கு எதிரான குற்றங்கள் வந்து நிரூபிக்கப்பட்ட அடிப்படையில அவருக்கு வந்து கொழும்பு உயர் நீதிமன்றத்துல வைத்து வந்து அவருக்கு வந்து மரண தண்டனை வந்து விதிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் தன்னை நிரபராதி என்று சொல்லி இறுதியாகவே சொல்லிக் கொண்டார். ஆனால் அரசு தரப்புல வந்து வைக்கப்பட்ட ஆதாரங்கள் எல்லாமே வந்து அவருக்கு எதிராக இருந்த அடிப்படையில அவருடைய குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டதன் அடிப்படையில வந்து மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே ஒரு தமிழ் பெண் வந்து கொலை செய்யப்பட்டதுக்கு எதிராக அவருக்கு வந்து நீதி கிடைத்திருக்க வந்து உண்மையாக ஒரு வரவேற்கத்தக்க விடயம் தான். இந்த தமிழ் பெண் என்பதை தாண்டி வந்து எவ்வளவோ வழக்குகள் வந்து இன்றைக்கு வந்து நிலுவையில இருக்குது. சில நேரம் அந்த வழக்கு போட்ட ஆளே வந்து இல்லாமல் போற, அவர் வந்து உயிரோட இல்லாம போகலாம். சில நேரம் அந்த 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 வழக்கினோட வீரியம் குறைஞ்ச ஏதோன்னு சொல்லி போற நிலைமையில கூட இவ்வளவு வழக்குகள் இருக்கு. அந்த நிலைமையில 10 வருடங்களுக்கு பின்னர் வந்து இந்த நீதி வந்து அந்த பெண்ணுக்கு கிடைத்திருக்கின்றது வந்து ஒரு வரவேற்கத்தக்க விடயம் தான். உண்மையாக நாட்டுல வந்து சட்டங்கள் வந்து சாட்டையடி வழங்க வேண்டும். அதோட வந்து இந்த தண்டனைகள் வந்து உடனுக்குடன் வந்து சரியான நபர்களுக்கு போய் சேர வேண்டும் என்பது வந்து போய் சேரும் போது வந்து இன்னுமே வந்து குற்றங்கள் குறையும் என்று சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக இந்த ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொல்லி எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். இந்த Dan priyasad என்பவர் தான் வந்து இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள்ல வந்து ஒரு பெரிய பேசு பொருளான விடயம்.
இவர் யாருன்னு சொல்லி நான் நேற்றைய தினமே வந்து உங்களுக்கு ஒரு காணொலியை சொல்லியிருக்கேன். திருப்பி நான் அதை சொல்ல விரும்பல. இவர் அதாவது தன்னுடைய சகோதரியை விட்டு வந்து இந்த புத்தாண்டை முன்னிட்டு வந்து போயிருக்கலாம் வந்து இந்த சம்பவம் நடந்திருக்குது. நான் இது சம்பந்தமான இவர் மீது வந்து இந்த போலீசார் வந்து நிறைய சந்தேகங்களை வைத்திருக்கிறார்கள். இவர் வந்து எதற்காக கொல்லப்பட்டிருக்கலாம்னு சொல்லி நிறைய சந்தேகங்களை வைத்திருக்கிறார்கள். நான் அதுகளை பற்றி தான் வந்து இந்த காணொலியில கதைக்க போறேன். முதலாவதா பாத்தீங்கன்னு சொன்னா, இவருக்கும் இந்த மேல் மாகாணத்தில் இருக்கக்கூடிய பாதாள உலக குழுக்களுக்கும் இடையிலே வந்து ஒரு மோதல் இருந்ததாகவே வந்து போலீசார் வந்து சொல்லினோம். அதால கூட இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம்னு சொல்லியிருந்தோம். இவர் பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது இந்த Dan priyasad என்பவர் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பாதாள உலக குழுக்கள் தொடர்பான ஒரு பிழையான கருத்தை வந்து பகிரங்கமாகவே சொல்லியிருக்கார். இதால அவருக்கு ஏற்கனவே வந்து கொலை மிரட்டலும் வந்திருப்பதாக வந்து சொல்லப்படுதாக இதாலேயுமே வந்து அவர் கொல்லப்பட்டிருக்கலாம்னு சொல்லி போலீசார் தங்களுடைய சந்தேகங்களை வந்து முன் வச்சிருக்கின்றார்கள். இதை விட இன்றைக்கு ஒரு செய்தியில முக்கியமான செய்தியா பாத்தீங்கன்னா, இந்த கொலை வழக்குல வந்து தந்தையும் மகனும் வந்து தலைமறைவுன்னு சொல்லி ஒரு செய்தியை நாங்கள் பார்த்திருப்போம். அந்த செய்தியினுடைய பின்புலம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த தந்தையும் மகனும் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த Dan priyasad இருக்கிறார் தானே, இவருக்கும் ஒரு சகோதரர் இருக்கின்றார். அவர் தான் பாத்தீங்கன்னா திலின பிரியசாட்னு சொல்லி சொல்லப்படுகின்றவர். இவர் 2022ஆம் ஆண்டு, அதாவது எங்கள் எல்லோருக்குமே தெரியும், அரசுக்கு எதிராக வந்து மக்கள் எல்லோருமே செய்த போராட்டத்துல வந்து இந்த திலின பிரியசாட் என்பவர் வந்து ஒரு முக்கியமான ஆளாக வந்து இருக்கின்றார். இந்த திலின பிரியசாட் பாத்தீங்கன்னு சொன்னா 2024ஆம் ஆண்டு வந்து ஒருகொடவத்தில் இருக்கக்கூடிய மேம்பாலத்துல பாத்தீங்கன்னா கூரிய ஆயுதத்தால வந்து வெட்டி கொல்லப்படுகின்றார். ஆக இந்த கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவர் தான் அந்த தந்தையும் மகனும் சொல்லி சொல்லப்படுகின்ற பந்துல பியால் மற்றது மாதவ சுதர்சனன் சொல்லி சொல்லப்படுகின்ற இரண்டு பேரும் தந்தையும் மகனுமே வந்து சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆக அந்த தந்தையும் மகனும் தான் வந்து இந்த கொலை வழக்கிலையும் சம்பந்தப்பட்டிருக்கலாம்னு சொல்லி சொல்லப்படுது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த தந்தை, அதாவது இந்த தந்தையும் மகனுடைய உறவினர்களோடு dan priyasad பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மோதல்ல ஈடுபட்டதாகவும், அவர்களுக்கு இடையில வந்து ஒரு தர்க்கம் நடந்ததாகவும், அதனாலதான் வந்து இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம்னு சொல்லி போலீசார் வந்து சந்தேகிக்கிறார். அதன் அடிப்படையில இந்த தந்தையை மகனையுமே வந்து கைது செய்து விசாரணைக்கு முற்படுத்த நிலையில தான் வந்து இந்த தந்தையும் மகனுமே வந்து தலைமறைவாகி இருக்கணும். ஆக இவர்களுமே வந்து இந்த சம்பவத்தை செய்திருக்கலாம்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. இவர்களுக்கு இப்ப வந்து வெளிநாட்டு தடையும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு இவருடைய அழைப்புகள் எல்லாவற்றையுமே வந்து எடுப்பதற்கான போலீசார் வந்து அதிகாரங்களையுமே வந்து கோரி இருக்கிறார்கள். அதுக்காக நீதிமன்றமே வந்து அதற்கான அந்த கோரிக்கைக்குரிய அதிகாரத்தையுமே வழங்கி இருக்கின்றது. இப்படியாக இவருடைய கொலை சம்பவத்துல வந்து நிறைய விசாரணைகள் வந்து பரவலாக போய்கொண்டிருக்கின்றது. இதை விட முக்கியமா ஒரு மூன்றாவதா சொல்ல முடியாது, மூன்றாவதா நாங்க பார்க்கிறோம் ஒரு இன்னொரு நபர் ஒரு வாரார். யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த கஞ்சி பாணி இம்ரான் சொல்லி சொல்லப்படுகின்ற ஒரு புதிய நபர் ஒருவர் வாரார். இவர் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவர் தான் பாதாள உலக குழுக்களினுடைய ஒரு முக்கிய நபர்னு சொல்லி சொல்லப்படுகின்றார். உண்மையா இந்த பாதாள உலக குழுக்களுக்குரிய பிரச்சனையால இன்றைக்கு நிறைய கொலைகள், துப்பாக்கி சூடுகள் நடக்கிறதான்னு சொல்லி நாங்கள் விஷயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இவர் தான் பாத்தீங்கன்னு சொன்னா இவரும் கொலை செய்திருக்கலாம் என்று சொல்லி போலீசார் தங்களுடைய ஊகங்களை வந்து தெரிவிச்சிருக்கணும். ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவர் இன்னொரு நபரோட இந்த கஞ்சிபாணி இம்ரான் சொல்லி சொல்லப்படுகின்ற இவர் இன்னொரு நபரோட கதைத்த ஒரு குரல் பதிவு ஒன்று வந்து வெளியாகி இருக்கின்றது. அந்த குரல் பதிவு வந்து இவருடையதாகத்தான் இருக்கும் என்று சொல்லி வந்து ஊகிக்கப்படுகின்றது. அந்த குரல் பதிவில் இவர் என்ன கதைக்கிறார் என்றால், அதை பற்றி கதைத்து பலன் இல்லை, இவர்கள் பயன் இல்லாதவர்கள், பிரயோசனம் இல்லாதவர்கள், இவர் வந்து இவரை முதலே கொலை செய்திருக்க வேண்டும் என்று சொல்லி நான் கொலை செய்தேனா இல்லையான்னு சொல்லி நீ கேட்காத இந்த மாதிரியுமே வந்து அவர் கதைச்சிருக்கின்றார். அதையும் விட முக்கியமான ஒரு விடயத்தை கதைச்சிருக்கின்றார். தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் தேசிய கட்சி தொடர்பாக வந்து சார்பாக அந்த கட்சிக்கு வந்து ஆதரவாக கதைச்சிருக்கின்றார். அதாவது நான் கட்சியில இந்த நான் ஜனாதிபதியாக இருந்திருந்தால் வந்து அவனை என்ன செய்திருப்பேன்னு சொல்லி எனக்கே தெரியாது, ஏற்கனவே கொலை செய்திருப்பேன்னு சொல்லியும், மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இருக்கிற ஜனாதிபதி வந்து மிகவும் நல்லவர் என்பவர் வந்து இப்ப இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஆட்டம் காட்டுகிறார்கள் என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இந்த கஞ்சிபானி இம்ரான் சொல்லி சொல்லப்படுகின்றவர் கதைத்திருக்கின்றார். இந்த கஞ்சிபானி இம்ரானுடைய குரல்னு சொல்லித்தான் அது ஊகிக்கப்படுகின்றது. அவராகவும் இந்த கொலை செய்திருக்கலாம் என்று சொல்லியுமே போலீசார் வந்து ஊகிக்கிறார்கள். ஆனால் அந்த குரல் வந்து இந்த கஞ்சிபானி இம்ரானுடையதுன்னு சொல்லி முற்று முழுதாக போலீசாரால் வந்து உறுதிப்படுத்தப்படவில்லை. அவர்களுடைய சந்தேகமாகத்தான் வந்து இந்த விடயம் வந்து இருக்கின்றது. இப்படியாக ஒவ்வொரு ஒவ்வொரு கோணங்கள்ல இந்த விசாரணை போய்கொண்டிருக்கின்றது. பாதாள உலக குழுக்கள் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி, அல்லது வந்து தனிப்பட்ட மோதல்கள், அதாவது அந்த தந்தைக்கும் மகனுக்கும் இடையில உறவினர்களுக்கும் இடையில வந்து ஏற்பட்ட மோதல்கள் காரணமாக இருந்திருக்கலாம் என்று சொல்லியும் நிறைய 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 விடயங்கள் வந்து தெரிய வந்திருக்கு. பல்வேறு கோணங்கள்ல இந்த விசாரணைகள் போய்கொண்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில இந்த கொலை வழக்குல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 பேரிட்ட இருந்து வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருக்கிறது. அதாவது அன்றைக்கு அவரோட சேர்ந்து வந்து மதுபானம் அருந்த போன இருவர் உட்பட வந்து 10 பேரிட்ட வந்து வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருக்கின்றது. அதை விட இன்றைக்கு வந்து 3 சந்தேக நபர்கள் வந்து இன்றைக்கு வரையில வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இப்படி இருக்கையில இந்த கொலை வழக்குக்கு வந்து நிறைய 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 விதமான பேச்சுக்கள் வந்து இருந்திருக்கின்றது. தற்போது ஏற்கனவே அரசியலில் இருந்தவர்கள் தான் செய்தார்களா, அல்லது தற்போது அரசியலில் இருக்கிறவர்கள் ஏற்கனவே அரசியலில் இருந்தவர்களை காப்பாற்ற செய்கிறார்களா, சாட்சியங்கள் அளிக்கப்படுகின்றதா இந்த மாதிரியான நிறைய விடயங்கள் வந்து வந்து கொண்டே இருக்கின்றது. தற்போது பிள்ளையான் கூட அவர்களுக்கான ஒரு மீம்ஸ் கூட வந்திருக்கின்றது. அதாவது என் பிள்ளையான் வெளியே விட்டாலும் பெறமாட்டார் என்று சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது முதல் ஆட்சியில இருந்தவர்களே சுட்டுக் கொண்டு விடுவார்கள் என்ற மாதிரியான நிறைய விடயங்கள் போய்கொண்டிருக்கின்றது. முடிந்த வரைக்குமே இன்றைக்கு இந்த தகவல்கள், இந்த செய்திகள் தொடர்பான எல்லா விடயங்களையும் நான் உங்களுக்கு இற்றைப்படுத்தி இருக்கின்றேன். நீங்கள் இது தொடர்பாக என்ன நினைக்கின்றீர்கள், இந்த செய்தி தொடர்பாக என்பவற்றை என்னோடு கருத்து பெட்டியில் பகிர்ந்து கொள்ளுங்கள் என சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.